அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் பொது அறிவு மாதிரி வினா விடை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இது அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மை. ஆப்ஷன் ஏ திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார்பு அறிவுசார் நேர்மை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சார்லஸ் டார்வின் பரிமாணம், கிரிக்கர் கிரிக்கர் மெண்டல் மரபியல், ராபர்ட் கோச் ராபர்ட் கோச் நவீன நுண்ணுயிரியல், கிளா கிளானட் போனட் அப்படிங்கிறது உடற் செயலியல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பத்தியினை படித்து அதற்கான கேள்விக்கு உங்களது பகுத்தறிவு திறனை உபயோகித்து பதிலளிக்கவும். முதுகு எலும்பு நெடுவரிசை எலும்புகளால் முதுகெலும்புகள் உருவாக்கப்படுகிறது. அவை நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சிகளாக செயல்படும் குருத்தெலும்பு பட்டைகள் டிஸ்கள் மூலம் பிரிக்கப்படுகின்றன. முதுகெலும்பின் முதுகெலும்பில் உள்ள துளைகள் வழியாக நரம்புகள் சுற்றளவில் செல்கின்றன. இந்த நரம்புகள் டிஸ்களுக்கு மிக அருகில் இயங்குகின்றன. அதனால்தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்கள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்தும். மேலே உள்ள பத்தியில் உள்ள விளக்கப்பட்டுள்ளது தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்ட நரம்பு வலியை ஏற்படுத்தும் விதம். ஆப்ஷன் சி தான் correct. Next question, Down syndrome Down syndrome தோன் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்க. டிஎன் ப்ளஸ் ஒன்று. ஆப்ஷன் பி டிஎன் ப்ளஸ் ஒன்று. அமோனியாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியா பாக்டீரியாவை கண்டுபிடிக்கவும். Bacillus rhamnosus Bacillus rhamnosus. Option A தான் கரெக்ட். அறிவியல் மனப்பான்மை கீழே உள்ளவற்றில் எது தவறு மற்றவை புகுத்து மடியும்? ஆப்ஷன் டி ஒன் நாலாவது மட்டும் மனப்பாடம் செய்தல். நெக்ஸ்ட், கீழ்காணுவற்றில் எது எவை சரியானது? அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி தணிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை கொண்டிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு மற்றும் நாலு சரி. மூணாவது என்னது? குறைந்த அணு எடை கொண்டவை. நாலாவது நியூட்ரானை உட்கருவும் குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவை கொண்டவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோபாலகிருஷ்ணன் கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் பாலகங்கா திலகர். பாலகங்காதர திலகர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
நியூசிலாந்தின் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒன்று, ரெண்டு, மூணு. ஒன்றாவது சட்டம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைவேறியது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்களை வாங்க முடியாது. மூணாவது, புகையிலை தயாரிப்புகளில் நிக்கோட்டின் அளவு குறைக்கப்பட வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாய் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? மிசோரம். மிசோரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து. ஆப்ஷன் ஏ, இரண்டு கருத்துகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜப்பானின் இயற்பியலாளர்களின் சமீப சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யூரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறை எண் என்ன? தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்த எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்கான விண்ணப்பித்திருக்க வேண்டும்? முப்பது நாட்கள். ஆப்ஷன் ஏ முப்பது நாட்கள். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நகரங்களில் சுத்தம் செய்வதற்காக அவற்றை குப்பைகள் இல்லா பகுதிக்கு தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டது. தூய்மைக்கான மக்கள் இயக்கம். ஆப்ஷன் பி தூய்மைக்கான மக்கள் இயக்கம். நிதி அமைச்சகத்தின் செலவிலான துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரைவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது? ஒற்றுமை வணிக வளாகம். ஆப்ஷன் பி ஒற்றுமை வணிக வளாகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள்? தமிழ்நாடு. Option C Tamil Nadu. உயர் சிதைவு செயல்முறை காற்று நிலை சுவாசம் அல்லது காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர் பொருட்களை உடைகிறது. மேலே உள்ள சமன்பாடை குறிப்பது காற்றில்லா செயல்முறை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காற்றில்லா செயல்முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சென்டிமீட்டர் சரியாக பொருத்துக. தாவர வகைகள் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு சென்டிமீட்டர். பசுமை மாறா காடுகள் அப்படின்னா இரநூறு சென்டிமீட்டருக்கு மேல். பருவமழை காடுகள் அப்படின்னா நூறு டு இரநூறு சென்டிமீட்டர். வறண்ட காடுகள் அப்படின்னா ஐம்பது டு நூறு சென்டிமீட்டர். டிசர்ட் சி சாரி பாலைவன காடுகள் அப்படின்னா ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம் வகை. கூற்று ஏ, வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. காரணம் ஆறு, இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்று இருக்கின்றன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. நெக்ஸ்ட், இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன. மூன்று இணைகள். ஆப்ஷன் பி மூன்று இணைகள். இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன, மூன்று இணைகள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீகா திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. கோசுவ சந்திர சென். கோசுவ சந்திர சென். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியா மதசார்பற்ற நாடு. இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? மது மத சிறுபான்மையருக்கு சிறப்பு பாதுகாப்பு. மத சிறப் சிறுபான்மையருக்கு சிறப்பு பாதுகாப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார்? Colonel John Pennycuick. Colonel John Pennycuick. Option C தான் கரெக்ட். சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்படுகிறது? அரச மரம். ஆப்ஷன் டி அரச மரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் ஏக் பாரத் சரத்தோ பாரத் திட்டம் என் பற்றிய கூற்று சரியானது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்று மற்றும் ரெண்டு. ஒன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க? சர்தார் சர்தார் வல்லபாய் படேலின் நூற்றி நாற்பதாவது பிறந்தநாள் அன்று அறிவிக்கப்பட்டது. நமது தேசியத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையாக கொண்டாடுவதே இதன் குறிக்கோள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா தரஸ்கோ. ஆப்ஷன் டி தரஸ்கோ. பாமினி சுல்தானர்கள் பாமினி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருக்கிறது. Khas I Khos. Option A Khas I Khos. Option A தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் சமுத்திரகுப்தர் காலத்தைச் சார்ந்த கல்வெட்டுக்கள் எவை? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு. ஒன்றாவது அலகாபாத் தூண் கல்வெட்டுக்கள், ரெண்டாவது நாலந்தா செப்பு பட்டயம், மூணாவது ஈரான் கல்வெட்டுக்கள். ஒன்று, ரெண்டு, மூணு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்காணவற்றில் எவை கீழ்காணவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஃபஸ்ட்டு வந்து பல்வந்த ராய மேத்தா குழு, ரெண்டாவது வந்து அசோக் மேத்தா குழு, மூணாவது வந்து ஜி வி கே ராவ் குழு, நாலாவது வந்து L M Singhvi L M Singhvi குழு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட், மாநிலங்களில் பின்வருவற்றில் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவது இல்லை? நுகர்வோர் நீதிமன்றங்கள். ஆப்ஷன் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள். ஒன்பதாவது அட்டவணையை பற்றி கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை தவறானது? அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புலனாய்விற்கு உட்படாதது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம்க்கு வாக்களிக்கும் உரிமை வழங்குவது வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். நெக்ஸ்ட், இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வது யாரு? சபாநாயகர். ஆப்ஷன் சி சபாநாயகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்றி அறுபதாவது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? நிதி அவசர நிலை. ஆப்ஷன் சி நிதி அவசர நிலை. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு L M Singhvi. Option B L M Singhvi. Next, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா நீதிபதி M Hidayatullah. Option B M Hidayatullah. Option B தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்து. காரணம் ஆறு, பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிடுகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கமாகும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேளாண்மையை உள்ளடக்கியது? பிற சூழ்ச்சி பிற சூழ்ச்சி கால வேளாண்மை. ஆப்ஷன் டி பிற சூழ்ச்சி கால வேளாண்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள் ஒன்று ரெண்டு மூணு. ஃபஸ்ட்டு, குறைந்த இடுபொருட்களின் அதிக உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு, மண் வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழல் பேணுதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். பொது கணக்கு குழு. ஆப்ஷன் ஏ பொது கணக்கு குழு. பின்வருவற்றில் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக் கொள்கையை பின்பற்ற முடிவெடுப்பதால் அதன் விளைவுகள் வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். ஆப்ஷன் சி வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது மத்திய திட்ட குழு. ஆப்ஷன் பி மத்திய திட்ட குழு. இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. இந்த இதன் நிறுவனங்களின் இதன் நிறுவனர்கள் ஆகிய ஆக்டோவியன் ஹியூம், தாதாபாய் நௌரோஜி மற்றும் தின்ஷா வாச்சர் ஆகியோர் அடங்குவர். இந்திய பொருளாதாரம் இது இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. மேலே காணப்படும் கூற்றுகளில் சரியானது எவை எது எவை? ஆப்ஷன் ஒன்று ரெண்டு ஆப்ஷன் ஒன்று மற்றும் ரெண்டு. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ஓரியரை கொள்கை. ஓரியரை கொள்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? ஒன்று ரெண்டு மற்றும் மூணு. ஒன்றாவது என்னது? பிரிவினை காங்கிரஸ் அங் அங்கீகரித்தது. ரெண்டாவது மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தின் ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தனர். மூணாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இரண்டு சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தமிழ்நாட்டில் ராஜா ராஜாஜி தலைமையில் மீது நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகங்களின் எத்தனை பேர்? தொண்ணூற்றி எட்டு. ஆப்ஷன் சி தொண்ணூற்றி எட்டு. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே க ஜஹத் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார்? சுபாஷ் சந்திர போஸ். ஆப்ஷன் சி சு sorry option D சுபாஷ் சந்திர போஸ். ரவீந்திரதா ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்துக்களை பதிவு பதிவுகளை குடும்ப இதழை வெளியிட்டுள்ளார். அவ்விதழ் டேஸ் என அழைக்கப்பட்டனர். Bharati. Option D Bharati. Next question, பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள். சுதேசிவது பிரசின சபை அப்படிங்கிறது ஒன்றாவது, ரெண்டாவது மற்றும் மூணாவது. ஒன்றாவது வந்து பிரிட்டிஷ் பிரசினி சபை லோகமான்ய பாலகங்காதர திலகர் திலக். சுதேசி சிங்கம் சுப்பிரமணி பாரதி. சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் அப்படின்னா V O Chidambaram. V O Chidambaram. Option A தான் கரெக்டு. ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு. நெக்ஸ்ட், மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் அண்ணாதுரை. மாலைமணி என்ற பத்திரிகை ஆரம்பித்தவர் அண்ணாதுரை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் சரியாக பொருத்தப்படாததை கூறுக. ரெண்டாவது மற்றும் நாலாவது. ரெண்டாவது வந்து எஸ்ஐஎல்எஃப் செல்ஃப் அப்படி தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு. நாலாவது வந்தீங்கன்னா எம்பிஏ மதராஸ் மாகாண சட்டசபை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு மற்றும் நாலு. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. வைத்தியநாத ஐயர் ஆலாய ஆலய நுழைவு. ருக்குமணி லட்சுமிபதி ருக்குமணி லட்சுமிபதி துணை சபாநாயகர். பிரகாசம் ஆந்திரா கேசரி. வரதராஜுல் நாயுடு அப்படின்னா மதுரை ஹர்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு யாது? குத்தகைதாரர்கள் மற்றும் பங்காதாரர்கள் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எந்த சமூக செயற்பாட்டாளர் ஜரிஸ் புரட்சியாளருடன் தொடர்பு கொண்டிருந்தனர் என்று சொல்லப்படுகிறது? மார்க்ரெட் நோபல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இவைகளின் வேலு தம்பியை பற்றி சரியான கூற்று எது? ரெண்டாவது மற்றும் கி இது இவர் தெற்கு திருவிதாங்கூர் பதகி பகித சாரி பகுதிக்கு தாசில்தாராக இருந்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், காரணம் வலியுறுத்தல். பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டாகக்காடு. காரணம் புதிய கா கற்களை மனிதன் பருத்தி இழையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். கிமு பத்தாம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ் நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை? மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
டேஸ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டு திருவள்ளுவர் இல்வாழ்க்கை உகந்தது என குறிப்பிடுகிறார்? அன்பும் அறனும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அன்பும் அறனும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளில் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவை எதை கூறலாம்? பொருட்பால். ஆப்ஷன் பி பொருட்பால். நெக்ஸ்ட், கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்று மூணு நாலு. ஒன்றாவது வந்து கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படுகின்றன. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருண தேவன் என்ற சொல் வரவில்லை. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் Valluvar. Option A sorry option B தான் கரெக்ட். நெக்ஸ்ட், தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது ஏன்? ஒன்றாவது மட்டும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒன்றாவது பெரிய புராணம். நெக்ஸ்ட், சரியான ஆசிரியர் நூல் இணையை கண்டறிந்து பொறுத்துக. ஆசிரியர் நூல் சாண்டில்யன். சாண்டில்யன் அப்படின்னா கடல் புறா. வண்ண நிலவன் கடல் புரிதல் புரத்தல். ஜோஸ் டி குரூஸ் அப்படின்னா ஆழிசூழ் உலகு. வருதி கான்லந்த் கான்ஸ்தந்த் அப்படின்னா கடல் சொன்ன கதை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் முதுக முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்து எழுதுக. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமை கூறுகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டைய பாறைய ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரியானவை. இந்தியாவில் டேஸ் பள்ளிகளில் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆரம்ப பள்ளிகளில். ஆப்ஷன் ஏ ஆரம்ப பள்ளிகளில். பொறுத்துக. திட்டம் திருமண உதவி. டாக்டர் தருமாம்பாள் அம்மையார் அப்படின்னா விதவை மறுமணம். இ we are Maniammaiyar நினைவு நாள். ஏழை விதவை தாயின் பெண்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு அப்படின்னா கலப்பு திருமணம். அன்னை தெரசா நினைவு நாள் அநாத பெண்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூ சாரி நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தே இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறு வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணவும். ஆப்ஷன் பி தான் கரெ சாரி ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிரிவு நூ பதினாறு நாலு. ஆப்ஷன் பதினாறு நாலு. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழ் இருக்கும் Ariyalur. Option B Ariyalur. Next, தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் எது? மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிகளவு நிலப்ப நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? நெல். ஆப்ஷன் பி நெல். நெக்ஸ்ட், எஸ்டிஇபி என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை குறிக்கிறது. வேலை வாய்ப்பு. ஆப்ஷன் பி வேலை வாய்ப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பேட்டி படி பச்சவை பேட்டி பதவை அப்படிங்கிறது ஆப்ஷன் ரெண்டாவது, பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வி உறுதிப்படுத்துதல். இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் ரெண்டு மூணு நாலு ஒன்று, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த இரண்டாம் வட்டமேச மாநாட்டில் இந்தியாவில் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார்? Sarojini Naidu. Option A Sarojini Naidu. ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கு கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பொருத்தலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? Doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar. Option A தான் correct. Next question, A maths G S மட்டும் தான் நம்ம பார்க்கோம். மேக்ஸ் வந்து இன்னொரு கிளாஸில் பார்ப்போம். Thank you.